என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் ஓடுகின்ற ஓட்டம். அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சிலர். சிலர் எதற்காக, ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது மனிதர்களின் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகின்றது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அது தான் அவனுடைய உயிரை காப்பாற்றியது. இப்போதைய வாழ்க்கை நிலை உனக்கு இப்படித்தான் இருக்கின்றது. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி நிற்பாய். உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து நிற்கப் போகின்றாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். பக்தனின் அன்பே எனக்கு உயிர். நான் என் பிள்ளைகளின் அடிமை. அவர்களுக்காகவே நான் இருக்கின்றேன். என் பிள்ளைகள் என்னை அழைக்கும் போதெல்லாம் அங்கேயே அப்பொழுதே நான் அருள் புரிவேன். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு வைரமாக ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு குழந்தையே. பறவைகளுக்கு மரணத்தை தவிர வாழ்வில் வேறு பிரிவுகள் இல்லை. ஆனால் மனிதனுக்கு மரணம் வருவதற்கு முன்பே வாழ்வில் பல பிரிவுகள் தோன்றுகின்றது. காரணம், பறவைகளுக்கு ஆறறிவு இல்லை. அவைகள் அதிகமாக சிந்திப்பதும் இல்லை. ஆனால் மனிதனுக்கு ஆறறிவு உண்டு. அவன் அளவுக்கு அதிகமாக சிந்திக்கின்றான். வாழ்வில் பிரிவுகளை சந்திக்கின்றான். அளவுக்கு அதிகமாக சிந்திக்காதே குழந்தையே. உனக்கு எது நடக்க வேண்டும் என்றுள்ளதோ அது நிச்சயம் நடந்தே தீரும். செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஆரோக்கியத்தை இழக்கின்றான் மனிதன். பிறகு ஆரோக்கியத்தை மீட்க செல்வத்தை அழிக்கின்றான். எதிர்காலத்தை மனதில் வைத்து நிகழ்காலத்தை வீணாக்குகின்றான். பிறகு எதிர்காலத்தில் தன் கடந்த காலத்தை நினைத்து அழுகின்றான். மரணிக்கவே போவதில்லை என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். வாழவே இல்லை என்பது போல மரணித்து விடுகின்றான். இதுதான் மனிதர்களின் வாழ்க்கை. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தையை காட்டிலும் உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கைகளில் இல்லை.
விட்டு கொடுத்து போக தெரிந்தவர்கள் ஏமாளிகள் அல்ல. அவர்கள் தன்னைத்தானே பக்குவப்படுத்திக் கொள்ள தெரிந்தவர்கள். புரிதல் இருந்தால் பிரிவுக்கு அவசியம் இருக்காது. தினமும் கொஞ்சம் நேரம் மனம் விட்டு பேசுங்கள். எதிரே இருப்பது கண்ணாடியாக இருந்தாலும் பரவாயில்லை, மனதின் பாரமாவது குறையும். பணிந்து செல்லாதீர்கள், துணிந்து செல்லுங்கள். மற்றவர்களுக்கு அது ஆணவம், உங்களுக்கு அது தன்மானம். என்னை கைவிட்டாய் என்று இலைகள் மரத்தின் மீது கோபம் கொள்ள முடியாது. ஏன் உதிர்ந்தாய் என்று இலைகளுக்காக மரங்கள் ஏங்கி அழவும் முடியாது. நீங்கள் எல்லாவற்றையும் பழக்கிக் கொள்ளுங்கள். நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின், உன் கரங்களை நான் இறுகி பிடித்த பின், உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? நான் இருக்கின்றேன் தங்கமே. நம்பிக்கையின் மறு உருவம் நான். என்னை நம்பி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றித்தான் குழந்தையே. இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் கிடைக்க செய்வேன். கவலையோ குழப்பமோ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க இயலாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. இயற்கையுடன் இணைந்திரு. நிதானத்தை கடைப்பிடி. நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரைப் போல நிலைமை சரியாகும். மனதும் தெளிவாகும். வாழ்க்கையில் சிலவற்றை கடந்துவிடு, சிலவற்றை மறந்துவிடு. தர்மம் வெல்லும், கலங்காதே. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும். உண்மையான பிரார்த்தனை என்பது இல்லாதவைகளை இறைவனிடம் கேட்பது மட்டுமல்ல, இருக்கும் அனைத்திற்கும் இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பதும் தான். எப்பொழுது உங்கள் குறைகளை மட்டும் இறைவனிடம் சொல்லி வருந்தாமல் முதலில் நிறைகளுக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனைகளை தொடங்குகின்றீர்களோ அந்த நொடி முதல் உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள். வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் செல்கின்றாய் என்பதை நினைத்து முயற்சியை பலப்படுத்து. கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலங்களை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடு. நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தலை நிமிர்ந்து நில், துணிந்து இரு. பொய்யான உலகில் உண்மையை நிலைநாட்டுவது கடினம்தான். காரணம், பொய் அனைவரையும் எளிதாக கவர்ந்துவிடும். உண்மைக்கு கவரும் உணர்வு சற்று குறைவுதான். இருந்தாலும் உண்மை தாழ்ந்து போகுமே தவிர ஒருபோதும் வீழ்ந்து போகாது. தர்மம் வெல்லும். எந்த இடத்தில் வசதியாக உணர்கிறீர்களோ அந்த இடத்தை விட்டு விலகி சென்று புதியவற்றை தேடத் தொடங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியாளராக உருவாக்கும். அழிக்க நினைப்பவன் முன்னால் அழகாய் நிமிர்வதே ஆனந்தம். யார் என்ன நோகடித்தாலும் சரி, நம்பிய உறவுகள் எல்லாம் பொய்யாய் போனாலும் சரி, சேர்த்து வைத்த சொத்தும் கைவிட்டு போனாலும் சரி, என் அப்பன் Sai ஒருவன் என்னோடு இருக்கின்றான். அவன் ஒருவன் எனக்கு துணை நின்று வழிநடத்துவான் என்று என் மீது நம்பிக்கையாக இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்து. அது உன்னை காப்பாற்றும். மாற்றம் உன்னிடமே உள்ளது குழந்தையே. ஆராய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் அற்புதமான அற்புதங்களையும் நான் உனக்கு செய்வேன். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் அறிவேன். அலைப்பாயும் உங்கள் மனதை என் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். அகங்காரம் இன்றி என் நாமத்தை உச்சரியுங்கள். அனைத்தையும் உங்கள் மூலமாக நன்றாய் நான் நடத்தி காட்டுகின்றேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனக்கு தேவையானதை என்னிடம் கேள். அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கு எப்போதும் எவரிடமும் கெஞ்சாதே குழந்தையே. நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் என்று நீ செய்தது தவறு என தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கின்றாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு. நீ தண்டிக்கப்பட வேண்டியவனும் கூட. ஆகவே தவறுகளை தவறு என்று தெரிந்தும் செய்யாதே. தாமதமானாலும் காலம் நியாயத்தை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் இன்று உன் உயர்நிலையை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத நிலையில் இருப்பார்கள். உன் உயிருக்கு உயிரான உறவு ஒன்று, உன்னுடைய உண்மையான அன்பு, உன் தியாகம், உன் மதிப்பை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்தடையும். உனக்கான நேரம் வந்தது செல்லமே. உன் கண்ணீருக்கான பலனை அடையப் போகின்றா. இது உன் பொறுமைக்கான இந்த Sai கொடுக்கும் பரிசு. எத்தனை உறவுகள் உன்னுடன் இருந்தாலும் நீ தனிமையில் வாடுகின்றா. எப்பொழுதும் கவலை, ஏக்கம் என உன் வாழ்வை கழித்துக் கொண்டிருக்கின்றா. உனக்கான நல்ல எதிர்காலத்தை அப்பா உருவாக்கி விட்டேன். இனி கலங்காதே கண்மணியே. அவசரப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது, இந்த இரண்டும் உன் நம்பிக்கைக்கு எதிரிகள். அவைகள் உனக்கான வாய்ப்பு சரியான முறையில் உன் கைகளில் கிடைக்கும் முன்னே திசை திருப்புகின்றன. எதிலும் நிதானமாக சிந்திக்க பழகு. வாய்ப்பை நீ பலமுறை இழந்து விட்டாய். மீண்டும் கிடைக்கும். நிதானமாக இருந்து வெற்றி கொள். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா என்று யோசித்த பிறகு அது உன்னை தேடி வந்தடைய செய்வேன். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்.
எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை. கடவுள் ஒருவரை கடைசி வரைக்கும் உன்னுடன் இருக்கும் நிரந்தர உறவு. இதில் தெளிவாக இரு குழந்தையே. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதல்ல. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கு உன் சாகியின் துணை உனக்குண்டு. வில்லிலிருந்து எய்தப்பட்ட அம்பை போல உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து வெற்றிக்கனியை நான் பறிக்க வைப்பேன். பிடித்ததெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் குழந்தையே. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே. உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து நில். தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுத்தால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே. பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும். மனம் வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசமல்ல, சுயநலம். பின்னாடி பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது குழந்தையே. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் அன்பும் ஒரு வகை போதைத்தான் குழந்தையே. அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும். எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகிறதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே. விதியை மாற்றியமைக்கும் என் சாயியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் பலிக்கும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே.
என் வைரமே, உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.